தலைஞாயிறு ஒன்றியம் காடந்தேத்தி ஊராட்சியில் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி பிஜேபியில் இணைந்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி தலைஞாயிறு ஒன்றியம் காடந்தேத்தி ஊராட்சியில் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி தலைஞாயிறு ஒன்றிய தலைவர் மாதவன் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் விஜேந்திரன் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர். பின்னர் அங்கு பாரதிய ஜனதா கட்சியின் கொடியேற்றி வைத்து சிறப்பித்தனர். அதுபோல் அந்த காடன் தேத்தி ஊராட்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் காரியாலயம் அமைப்பதற்கு வேதாரண்யம் சட்டமன்ற பொறுப்பாளர் ராம வைரமுத்து அவர்கள் ரூபாய் ஐந்தாயிரம் நிதி உதவி வழங்கி சிறப்பித்தார். புதிதாக கட்சியில் இணைந்ததற்கு உடனடியாக உறுப்பினர் அடையாள அட்டையும் வழங்கினர். இந்நிகழ்வில் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளரும் அரசு ஓய்வு நலன் பிரிவு மாநில செயலாளரும் ராம வைரமுத்து மாவட்ட பொதுச் செயலாளரும் வேதாரண்யம் சட்டமன்ற இணை அமைப்பாளரும் ராஜேந்திரகுமார் மாவட்ட பொருளாளர் பாலாஜி ராகவன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர பாஜக நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
நம்முடைய சட்டப்பிரிவு மாவட்ட தலைவர்
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியினை, பதவியினை, பொறுப்பினை அடைவீர்கள். அதற்கு.
இருக்கு இருந்தாலும் ஷார்ட்டா அடுத்தபடியாக விழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி!
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி! பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி!
வெல்க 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 வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
பாரதிய ஜனதா நரேந்திர.
வெல்க வெல்கவே!
பாஜக அவர்களே, வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல், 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 வெற்றிவேல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. வெற்றிவேல், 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 வெற்றிவேல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே
வந்தே வந்தே. இந்த காடந்தேத்தி கிராமத்தில் அவருடைய தலைமையில் இந்த கிராமத்தில்
ஒரு மழை மாதிரி ஒரு கிளைமேட் ஒண்ணு உருவாகும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த காலத்துல உருவாயிருக்கு. சூரியனை மறைச்சிட்டு நாங்க வெளியில வந்துட்டோம். தாமரை மலர போகின்றது.
அந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்று எல்லாரும் நம்பிக்கையாக இருங்கள். கண்டிப்பாக இந்த பாரத புருஷோத்தமன், புருஷோத்தமன், ராஜமாணிக்கம், ராஜமாணிக்கம் வாங்க. முத்துலட்சுமி வாங்க. முத்துலட்சுமி வாங்க வாங்க, யாரோ ஒரு ஆள் வாங்க. மகேந்திரன் வாங்க, மகேந்திரன். கார்த்திக் வாங்க, கார்த்திக் வாங்க, முன்னாடி வாங்க. மணியரசி, முத்துலட்சுமி, வீரபத்ரன், அனுசியா வாங்க, அனுசியா, அனுசியா, அனுசியா வாங்க. மதியழகன், மதியழகன், லீலாவதி, லீலாவதி, லீலாவதி.
அதிக எம்எல்ஏக்களை கொண்டது.
பாரதிய ஜனதா கட்சியிலே.
அதே மாதிரி இந்த பின்தங்கிய இடத்துல நீங்க ஒரு கட்சி ஆபீஸ உடனடியாக ஓபன் பண்ணணும். இந்த தலைஞாயத்துல எங்க வந்து பார்த்தாலும் மெயின்ல ஒரு இடத்துல நீங்க இந்த கட்சி ஆபீஸ பாரதிய ஜனதா கட்சி, அதான் காரியாலயம், அது ஜனதா கட்சியின் அலுவலகம் என்னைக்கு இருக்கணும். இந்த நேரத்துல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இந்த அந்த இந்த ஆபீஸை ஓபன் பண்றதுக்கு என்னுடைய கைப்பணத்துல இன்னைக்கு நான் ஆரம்பிச்சு ஐயாயிரம் ரூபாய் நான் அந்த அட்வான்ஸ் பணமா நான் கொடுக்கிறேன்னு சொல்றேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும்
அவர்களுக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார். மற்றும் அருண் பாண்டியன்.
இருக்கிற தலைமை அப்படி. இன்னைக்கு நாட்டுல பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கேவலம் கேவலமா இருக்குது. ஆட்சி நினைச்சு பாருங்க நீங்க, போதை பொருள் இல்லாத இடம் எங்க இருக்கா? காலேஜ்ல போதை பொருள், குக்கிராமம் எல்லா கிராமத்திலும் போதை பொருள். நாட்டுல எவ்வளவு மோசமான போதை பொருளா இருக்கு அனைத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் எல்லாருக்கும் தங்கு தடையின்றி கிடைக்குது. ஆனா இது ஆளக்கூடிய அரசாங்கம் அதை பத்தி கண்டுக்கிறது இல்லை. அவங்களுக்கு தேவையெல்லாம் பணம்.
சால்வை அணிவிக்கிறார்.
திறப்பதற்கு இந்த ஒன்றிய தலைவர் மற்றும் மாதவன் பார்வையாளர்களிடம் முதற்கட்டமாக ஒரு ஐயாயிரம் ரூபாயை மாவட்ட தலைவர் மூலமாக நான் இங்கு வழங்குகிறேன்.